அதிமுக எம்எல்ஏக்களை கொண்டு எக்காரணம் கொண்டும் திமுக ஆட்சி அமைக்கக்கூடாது என திமுக தலைவர் கருணாநிதி அறிவுறுத்தியுள்ளதாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து News 7 Tamil தொலைக்காட்சியின் வியூகம் பகுதியில் பங்கேற்ற அவர், நடப்பு அரசியலை திமுக தலைவர் கருணாநிதி உள்வாங்கி வருவதாகவும் அவர் கூறினார்.
திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் எப்படி இருக்கிறார்? நடப்பு அரசியல் சூழலை அவருக்கு அவருடைய அவருக்கு கொண்டு போனீங்களா? அவரால் அதை உள்வாங்க முடியுதா?
கொண்டு போகிறோம். ஆனால் சில நேரங்களில் நாங்களே சிலதெல்லாம் சொல்கிறது இல்லை, சிலதெல்லாம் சொல்கிறோம், வாங்கிட்டு பேசாமல் இருப்பார். சில நேரங்களில் மௌஞ்சி ஒழிப்பார், சில நேரத்தில் ரைட்டுவார். ஆனால் ஒன்று சொன்னார் எங்களுக்கு, அதாவது அவர் காவேரி மருத்துவமனைக்கு போகிறதுக்கு முன்னால் நல்லா பேசிட்டு தான் இருந்தார் எங்களோட. அப்போது சொன்னப்போ ஜெயலலிதாவுக்கு சிங்கிங் பீரியட் ரெண்டு பேரும் முடிஞ்சு போயிடுன்ற மாதிரி ஒரு நிலைமை இருந்தாங்க. அப்போது கட்சி ரெண்டாயிடுன்ற மாதிரி எல்லாம் பேச்சுவார்த்தை பிரச்சனைகள்லாம் நடந்தது. அப்போது தெளிவாக இருக்கும்போது சொன்னார், நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, ஏடிஎம்கே ரெண்டாகலாம் மூணாகலாம், அதை பற்றி கவலைப்படாதீங்க, ஆட்சி கவரலாம். ஆனால் ஒன்று என்னுடைய அனுமானம், அப்படியெல்லாம் நடந்தால் கூட நீங்கள் அங்கேருந்து பிரிஞ்சு வர்ற எம்எல்ஏவை சேர்த்துக்கிட்டு நீங்கள் க ஆட்சி அமைக்கக்கூடாது.